வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம சனி தோஷம் மற்றும் சனி பார்வையிலிருந்து நாம் எப்படி விடுதலை அடைவது மற்றும் சனி தாக்கத்திலிருந்து நாம் எப்படி விடுதலை அடைவ அடைவது மற்றும் பரிகாரம் என்ன, அதற்குரிய பரிகாரம் என்ன, சனி திசை நடப்பவர்கள் மற்றும் சனி தோஷத்தில் இருப்பவர்கள் அவர்களுடைய தோஷத்திலிருந்து அந்த தோஷம் எப்படி குறைவது, அந்த குறைவதற்கான வழிகளை நாம் இன்னைக்கு பார்க்கலாம். அதாவது பரிகார முறைகளை நாம் இன்னைக்கு பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தில் சனி தசை நடக்குது அப்படின்னா, அதாவது அர்த்தம சனி, அந்திராஷ்டம சனி, ஏழரை சனி நடக்குது அப்படின்னா நீங்கள் திருநள்ளாறு போய் சனி பகவானை தரிசிக்க வேண்டும். அடுத்தது சனிக்கிழமை தோறும் சனி பகவானை ஒன்பது முறை சுற்றி வலம் வர வேண்டும். அதாவது நவகிரகங்களை சுற்ற வேண்டும். அடுத்தது எள் கலந்த நல்லெண்ணெயில் தீபம் போடணும். எள் தீபம் போட்டுக்கிட்டே வரணும் சனிக்கிழமை அன்று. அப்பொழுது சனி தோஷத்திலிருந்து நாம் முற்றிலும் விடுபடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை தோறும் காக்கைக்கு உணவளிக்கும் பொழுது எள் கலந்த சாதத்தை நாம் உணவளிக்க வேண்டும். சாதம் போட்டுட்டு அதில் எள் போட்டுட்டு நம்ம உணவளிக்க வேண்டும் காக்கைக்கு. மற்றும் உளுந்து தானியமாக உளுந்தை நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டும். அப்படி செஞ்சாலும் வந்து சனி தோஷத்திலிருந்து நாம் விடுபடலாம். சனி தசை நடக்கிறவர்கள் நீலக்கல் மோதிரம் அணியலாம். அதிகாலையில் எழுந்து சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணலாம். அப்பொழுது ஏழரை சனியிலிருந்து நாம் விடுபடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருநள்ளாறு சென்று நலதீர்த்தத்தில் நீராடி சனி பகவானை தரிசித்து அவரை வழிபட்டு நாம் நல தீர்த்தத்தில் நாம் ஸ்நானம் செய்து, அதாவது நீராடி விட்டு பின்னர் நம்ம நாம் அன்னதானம் செய்தால் நம்முடைய சனி திசையிலிருந்து நாம் விடுபடலாம். மற்றும் சனி திசை வந்து நமக்கு குறையும். சனி ஆதிக்கத்திலிருந்து நமக்கு குறையும். சனிக்கிழமை தோறும் மறக்கவே மறக்காதீங்க. சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை ஒன்பது சுற்று சுற்றி ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டுக்கிட்டே வாங்க. சனி பாதிப்பு இருந்து நாம் குறைந்துட்டே வரும். நம்மளோட சனி திசை, சனி பாதிப்பு வந்து அவ்வளோ தாக்கம் இல்லாமல் குறைஞ்சிட்டே வரும். அதனால் நம்ம சனி பகவானை நாம் திருப்திப்படுத்த வேண்டும். திருப்திப்படுத்த வேண்டும்னா அவருக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டாலே போதும், அவர் மிகவும் திருப்தி அடைவார், சந்தோஷம் அடைவார் சனி பகவான். அதனால் நம்ம அது நம்ம கடைப்பிடிச்சிட்டு வரணும். மேலும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சனிக்கிழமை தோறும் எள் கலந்த சாதத்தை நாம் வந்து காக்கைக்கு உணவளிக்க வேண்டும். மற்றும் சனிக்கிழமை தோறும் நவகிரகங்களை ஒன்பது முறை சுற்ற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் சனி பகவான் ஏற்றமும் செய்வார், தாழ்த்தவும் செய்வார். அதனால் அவர் திருவடிகளை கெட்டிமாக நம்ம பிடிச்சிக்கணும். அப்புறம் சனி பகவானுக்குரிய மந்திரத்தை நாம் ஜபிப்பதனால் சனி தாக்கத்திலிருந்து நாம் விடுபடலாம். அதாவது இந்த மந்திரம் நம்ம சொல்லலாம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மாத்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம் என்று சனி பகவானின் மூல மந்திரத்தை நாம் ஜபிப்பதால் நம்முடைய தோஷங்கள், சனி தோஷங்கள் குறைய ஆரம்பிக்கும் என்பது நம்பிக்கை. அடுத்தது சனி பகவானின் காயத்ரி மந்திரத்தை நாம் சனிக்கிழமை தோறும் நாம் நம் வீட்டிலையும் சரி கோவிலையும் சரி ஜபித்து வந்தால் சனியின் தாக்கம் குறையும். காயத்ரி மந்திரம் அதாவது காகத்வஜாய வித்மகே கடக ஹஸ்தாய தீமகி தன்னோ சனீஸ்வர பிரச்சோதயாத். திரும்பவும் சொல்கிறேன் பாருங்க. காகத்வஜாய வித்மகே கடக ஹஸ்தாய தீமகி தன்னோ சனீஸ்வர பிரச்சோதயாத். காகத்வஜாய வித்மகே கடக ஹஸ்தாய தீமகி தன்ன சனீஸ்வர பிரச்சோதயத் என்று இந்த மந்திரத்தை சனிக்கிழமை தோறும் ஒன்பது முறை ஒன்பது முறை சொல்லிட்டே வாங்க. நைன் டைம்ஸு சொல்லிட்டே வாங்க. நம்ம தாக்கம், அதாவது சனி தாக்கம் வந்து நமக்கு குறையும். சனி படுத்துது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஒரே சனி படுத்தலாக இருக்குது, எனக்கு ஏழரை சனி இருக்குது, அஷ்டாஷ்டம சனி இருக்குது, அந்தராஷ்டம சனி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த தாக்கத்துலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். இந்த மந்திரம் சொல்ல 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 நம்ம ஜபிக்க ஜபிக்க நமக்கு வந்து நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். நம்ம உடலில் நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். மற்றும் நம்ம சொல்ல சொல்ல அந்த மந்திரம் ஜபிக்க ஜபிக்க நம்ம அந்த இடம் வந்து நேர்மறை ஆற்றல்களாக நிறைந்திருக்கும். அதனால் மந்திரத்திற்கு அவ்வளோ சக்தி இருக்குது, அவ்வளோ வீரியம் இருக்குங்க. அதனால் நம்ம வந்து இந்த மந்திரத்தை தவறாமல் சனிக்கிழமை தோறும் நம்ம உச்சரித்து வந்தாலே போதும், நமக்குரிய தோஷங்கள் குறைய ஆரம்பிக்கும். சனி பாதிப்பிலிருந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அதனால் நம்ம இந்த மந்திரத்தை தவறாமல் சனிக்கிழமை என்று சொல்லிட்டு நல்லெண்ணெய் தீபம் சனி பகவானுக்கு ஏற்றிட்டு ஒன்பது சுற்று நவக்கிரகங்களை சுற்றி வந்தாலே போதும், நம் சனியின் தாக்கத்திலிருந்து நாம் விடுபடலாம் என்பது நம்பிக்கை.
இந்த சனி பகவான் பரிகாரத்தை நாம் செய்து நாம் அனைவரும் பலன் பெறுவோம். இப்படிக்கு உங்கள் ஆல் இன் ஒன் ஜோன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு லைக் கொடுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.